அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Aasra creation. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்ததோட கண்டினியூஷன் தான். இந்த வீடியோவுமே அடுத்தடுத்து போடுறதா இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தனால வந்து போட முடியலை. அந்த வீடியோக்கு அப்புறம் நாங்கள் வந்து என்னென்ன இதில் வந்து விவசாயம் பண்ணியிருக்கோம், இந்த ஊடு விவசாயங்கள் என்னென்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாரெலாம் கட்டி முடிச்சிட்டாங்க, வாழைக்கட்டையும் போட்டுட்டாங்க. இதில் வந்து நாங்கள் இடையில வந்து என்ன விவசாயம்னா மிளகாக்கண்டு தான் வந்து போட போடுறோம். இந்த மிளகாக்கண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேயில் வந்து கொடுத்துடுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரேயில் நாங்கள் ஒரு 5000 கண்டு கிட்ட வாங்கியிருந்தோம். இதை தான் வந்து ஒன்று ஒன்றா எடுத்துமே நடுவாங்க. இந்த மிளகா கண்டோட பார்த்தீங்கன்னா தக்காளி கண்டு வாங்கியிருக்கோம், கத்திரி கண்டுமே வாங்கியிருக்கோம். இதில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாங்கள் வந்து நட போகிறோம். இந்த கண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்கே வந்து வந்துருங்க. இதை ஃபுல்லாக வந்துமே கொஞ்சம் காலையிலே வந்து நட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீடியோ கிளிப்ஸ்லாம் வந்து எடுக்க முடியலை. இப்போ வந்து அந்த கொஞ்சம் தான் இருக்குது, அதை தான் வந்து நட போகிறாங்க. இது நடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா வந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டே வருவாங்க. அந்த தண்ணியில் தான் வந்து நட ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த இது ஃபுல்லாமே வந்து நட்டு முடிச்ச இடம். இதில் எல்லாமே வந்து நட்டுட்டாங்க. இந்த குட்டி குட்டி கண்டு தெரியுது ஃபுல்லாமே மிளகா கண்டு தான். இப்போ அந்த அண்ணா தண்ணி பாய்ச்சிருக்கிற ஃபுல்லாக இடத்துலையுமே வந்து இந்த மிளகா கண்டு வந்து நட்டு முடிச்சிருவாங்க. இந்த மிச்சமுள்ள இடத்துல ஃபுல்லாக வந்து தக்காளி கண்டு, கத்திரி இது மாதிரி வந்து நட போகிறோம். இந்த மாதிரி விவசாய வீடியோக்கள் நான் ஏன் வந்து vlog சேனலில் கொண்டு வந்திருக்கேன்னா, இப்போ உள்ள ஜென்ரேஷன் நிறைய பேர்த்துக்கு வந்து விவசாயம்னா என்ன, விவசாயத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, காய்கறிகள் இதெல்லாம் வந்து வரும்னு தெரியும். ஆனால் சில பேருக்கு அதெல்லாம் எப்படி கொண்டுட்டு வராங்கன்னு சொல்லி தெரியாது. அந்த விவசாயிகளும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு பண்ணுற உழைப்புகள் எப்படி இருக்குது, அதெல்லாமே இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு யாருக்குமே அவ்வளோவா தெரியறதில்ல. ஈவன் தான் என் குழந்தைங்களுக்குமே வந்து தெரியப்படுத்தணும், அந்த மாதிரிலாம் காட்டணும்னு சொல்லி என் குழந்தைங்களுக்குமே இப்போ வரைக்குமே நான் சொல்லி கொடுத்துட்டு தான் வரேன். கண்டு நடுறதை கூட பாருங்களேன், ஒரு பாட்டி வந்து ரொம்ப நேரமாக குனிஞ்சு அந்த வெயிலை ரொம்ப நேரமாக நட்டுக்கிட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெயில், அந்த உடம்பு வலி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களோட சாப்பாட்டு முறைகள், அவங்க வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சு அவங்களுக்கு அந்த பாடியே ஃபிட்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணும்போது எனக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். கண்டுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக நடுறாங்கன்னு பாருங்களேன். இது வந்து அவங்களுக்கு தான் ஹேண்டில் பண்ண தெரியும், நம்மளுக்கு வந்து தெரியாது அவ்வளோவா. எப்படி நடணும், எந்த மாதிரி அதை வந்து வைக்கணும், அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த பக்குவம் ஃபுல்லாமே தெரியும். இதுக்குள்ளே தான் வந்து இப்போ வந்து மல்லி வைக்க போகிறோம். கொத்தமல்லி லாஸ்ட் டைம் வச்சுருந்தோம், சூப்பராக வந்துருந்துச்சு. கொஞ்சமாக வச்சுருந்தாங்க ஒரு இடத்துல மட்டும். இப்போ இந்த தடவை வந்து நிறைய எல்லா இடத்துலையுமே வச்சுருக்கோம். இந்த வச்சதில் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய லாஸ் ஆயிருச்சு. லாஸ்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு சொல்கிறேன். இதில் தான் வந்து அந்த மல்லி விதைகள்லாம் இருக்கும். ஒரு பேக்கெட் ஒரு 1 கிலோ கிட்ட வாங்கியிருந்தோம். இந்த மல்லியை தான் இப்போ வந்து ஊண்டுவாங்க. அது எப்படி ஊண்டுறாங்கன்னு நீங்கள் பாருங்கள்.
இந்த கண்டு தான் வந்து கத்திரி கண்டு. கத்திரி, மிளகா, தக்காளி மூணுமே நட்டு முடிச்சாச்சுங்க. இது வந்து 1 வீக் ஆஃப்டர் கழிச்சு தான் இந்த வீடியோவே நான் எடுத்திருக்கேன். இந்த 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுருக்காங்க. மருந்தெல்லாம் வந்து ஒரு 2 தடவை, ஒரு தடவை அடிச்சிருக்காங்க. சாரி, 2 தடவை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுமே எதுக்கு எடுத்திருக்கேன்னா, இதில் பாருங்கள் எவ்வளோ வந்து புல்லெல்லாம் முளைச்சிருக்குன்னு. இதை ஃபுல்லாமே இப்போ வந்து நாங்கள் எடுக்கணும். இந்த இலைகள்லையுமே பாருங்களேன் லைட்டாக வந்து மஞ்சளாக இருக்குது. இதுக்குமே வந்து மருந்தெல்லாம் அடிச்சிருக்காங்க. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து ஸ்டாப் பண்ணிடணும், இல்லைன்னா வந்து ஃபுல்லாகவே பரவிடும். இப்போ இந்த புல்லுகளுமே வந்து எடுக்க ஆரம்பிச்சிடணும், இல்லைன்னா கண்டுகளில் வந்து பூச்சி எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிரும். இது பார்த்தீங்களா மிளகா கண்டு. இந்த மிளகா கண்டு நான் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது குட்டியாக இருந்துச்சு. இப்போ ஒரு 1 வீக் ஆஃப்டர் பார்த்தோம்னா நல்லா வந்து 2-3 இலைகள்லாம் விட்டு கொஞ்சம் பெருசாயிருச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா களையெல்லாம் எடுத்துட்டாங்க. அந்த புல்லாம் எடுத்த இடம் இது ஃபுல்லாக. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து கண்டில் படாமல் வந்து வெட்டுறாங்க. ஏன்னா கண்டில் பட்டால் வந்து கண்டு செத்து போயிடும். ஏன்னா சின்ன கண்டு தான். இப்போ அழகாக வந்து அதை ஃபுல்லாமே வெட்டி அந்த புல்லெல்லாமே எடுத்துருவாங்க. இப்போ நான் சொன்னேங்க பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில் மல்லி வச்சது ஒரு லாஸ்ன்னு. அது என்னென்னா எங்களுக்கு வந்து எதுவுமே வந்து மல்லி வந்து முளைக்கவே இல்லை. ஃபுல்லாக புல்லாக தான் இருந்துச்சு. அதனால ஃபுல்லாமே அதை ஃபுல்லாக வெட்டி எடுத்துட்டாங்க. என்ன ரீசன் தெரியலை, இந்த தடவை வந்து மல்லி சுத்தமாகவே முளைக்கலை. ஒருவேளை விதை சரியில்லையா என்னன்னு தெரியலை. அதுவும் இல்லாமல் இந்த தடவை ஓவராகவே வந்து வெயில் அடிக்குது. அதோட ஹீட்னால கூட வந்து முளைக்காமல் இருக்கலாம். அதனால் எங்களுக்கு சரியாக தெரியலை. அதோட எல்லாத்தையுமே வந்து புல்லெல்லாம் சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. வாழையும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து தழுத்து அழகாக ஒரு இலையாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஈவினிங் டைம் தான் ஆகுதுங்க, எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு பாருங்களேன். இந்த மந்த்து இப்போ ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது, ரொம்பவே வெயிலாக. இந்த வெயிலுக்கு அதுக்கும் கண்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சோர்வாகிற மாதிரி இருக்கும். இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாகவே விடுற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா அப்படி ஒரு வெயில் அடிக்குது. அதனால் அடிக்கடி தண்ணி விட்டுக்கிட்டு தாங்க இருக்கும். தண்ணி விட விட பார்த்திங்கன்னா புல் வந்துக்கிட்டேங்க தாங்க இருக்குது. புல் இந்த தடவை பார்த்திங்கன்னா எத்தனை தடவை வந்து களை வெட்ட போகிறோன்னு தெரியலை. அது அந்த அளவுக்கு வந்து புல் நிறையாவே இந்த தடவை வந்துருச்சு. இந்த ஈவினிங் டைமில் வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா 3 to 6 வரைக்கும் வேலை பார்ப்பாங்க.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 130 ரூபாய் கொடுப்போம். இதுவே வந்து காலையில் பார்க்கும்போது 6:30லேருந்து 11 மணி வரைக்கும் பார்ப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் கொடுப்பாங்க ஒரு ஆளுக்கு. இந்த மாதிரி களைகள்லாம் எடுத்தால் தான் வந்து கண்டு சூப்பராக வளருங்க. எந்த ஒரு நோய் இல்லாமல் பூச்சிகள் இல்லாமல் கண்டு வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜில் சூப்பராக வளரும். இந்த குட்டி கண்டு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரைங்க. இந்த அகத்திக்கீரை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 2 ஆட்டுக்குட்டி இருக்குங்க. அவங்களுக்காண்டி வந்து இந்த கீரை வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தக்காளி கண்டு. இது சும்மா ஒரு கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். எப்படி வருதுன்னு பார்க்கறதுக்காண்டி கொஞ்சம் தான் வந்து போட்டிருக்கோம். களைகளை எடுத்து முடிச்சோன்னே தண்ணி விடணுங்க. தண்ணி விடுறது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கழிச்சு தான் விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்து இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு பம்ப் செட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே அங்கங்கே வந்து பைப் லைன் கொடுத்துருக்கோம் நாங்கள். இப்போ இந்த தண்ணி வந்து இந்த வாய்க்கா மூலியமாகவே எல்லா இடத்துக்குமே போயிருங்க. இப்போ ஹஸ்பண்ட் தான் வந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துக்குலாம் எப்படி தண்ணிலாம் போகுது, எப்படி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே தண்ணி பாய்ச்சி முடிச்சிட்டாங்கங்க. இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.